ஒரு காலத்தில் நாடார் சமுதாயத்தை அன்டச்சபிள்ஸ் ஒதுக்கி வச்சுட்டாங்க எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க எவ்வளவு பெரிய சமுதாயம் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க கோடி பேர் அன்டச்சபிள்ஸ் கோயிலுக்குள்ள அனுமதி இல்லை அது இல்லை அந்த சமுதாயம் அதெல்லாம் பத்தி கவலையே எங்களுக்கு அரசாங்கம் எதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லவே இல்லை விருதுநகர்ல சுப்பிரமணிய நாடார்னு ஒருத்தர் வந்து குடியேறினார் கடுமையான கட்டுப்பாடு வச்சார் கம்யூனிட்டி எப்படி இருக்கணும்னு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல இந்திய தேசிய காங்கிரஸ் வந்துச்சுன்னு தெரியும் விருதுநகர்ல இருக்கிற சத்திரிய வித்யாசாலா பள்ளிக்கூடம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆரம்பிக்கப்பட்டார் ஆரம்பிக்கப்பட்டது நாடார் பள்ளிக்கூடம் அந்த பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சுன்னு எழுதியிருக்கிறாங்க இன்னைக்கு இது துவக்க பள்ளியாக ஆரம்பிக்கப்படுகிறது விரைவில் இது உயர்நிலை பள்ளியாக கல்லூரியாக மாறி இது ஒரு பல்கலைக்கழகமாகவும் மாற வேண்டும் என்பது எங்கள் விருப்பம்னு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எழுதி வச்சிருக்கான் இந்த விஷனரி லீடர்ஸா இல்லையா அவங்கெல்லாம் அவங்க என்ன திட்டம் கொண்டு வந்தாங்க தெரியுமா பிடி அரிசி ஒவ்வொரு நாடார் வீட்டுல தாய்மார்கள் சமைக்கிறதுக்கு முன்னால சமைக்கிறதுக்கு அரிசி எடுத்துட்டு அரிசி எடுத்து அந்த உலையில போடுறப்ப ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து தனியா வச்சிருவாங்க அதுக்கு பேரு பிடி அரிசி இந்த உலையில போடுற அரிசி எல்லாம் குடும்பத்துக்கு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு அப்புறம் இந்த ஒரு பிடி பிடிச்சி எடுத்து வைக்கிறாள் அந்த அக்கா அது அந்த சமுதாயத்தில் உள்ள எல்லாரும் சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சாங்க பிடியரிசி திட்டம் திரும்ப மாச கடைசியில் வந்து ஒருத்தர் அதெல்லாம் வாங்கிட்டு போயிடுவார் கலெக்ட் பண்ணுவார் அதை சந்தையில் விற்பாங்க அந்த பணம் நாடார் ம மகாஜன சங்கத்துக்கு போகும் மகமேனு ஒரு சிஸ்டத்தை அறிமுகப்படுத்துனாங்க என்ன வாங்கினாலும் விற்றாலும் இப்போ கவர்மெண்ட் டேக்ஸ் போடுது சேல்ஸ் டேக்ஸ் அது மாதிரி அப்போ அந்த காலத்து சேல்ஸ் டேக்ஸ் தான் மகமை இப்போ இந்த மகமை சிஸ்டம் இருக்குது அது அந்த சமுதாயத்துக்கு சரி இவ பணம் கலெக்ட் பண்றாங்களே பிடி எரிச்சின்னு சொல்றாங்களே இதெல்லாம் எதுக்கு எஜுகேஷன் கல்வி கொடுக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு கல்லூரி நடத்துறதுக்கு கோவில்கள் கட்டுறதுக்கு அப்படி சின்ன சின்னதா சேர்த்து வச்ச பணத்துல தான் 28 லட்சம் ரூபாய் சீடுமணி கொடுத்து ஆரம்பிக்கப்பட்டதா தமிழ்நாடு மெர்கண்டல் bank நாடார்களே உலَيْப்பில வியர்வேல உருவானது தான் தமிழ்நாடு மெர்கண்டல் bank 28 லட்சம் ரூபாய தான் சீடுமணி உலகத்திலேயே தமிழ்நாடு மெர்கண்டல் பேங்க் மாதிரி ஒரு சக்சஸ் ஸ்டோரி உலகத்திலே கிடையாது இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் சீடு மணியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு கோடிக்கு டெபாசிட் வச்சிருக்கிற வங்கி அந்த வங்கி அமெரிக்கால பெரிய பெரிய நிறுவனங்கள் கார்ப்பரேட் வங்கி எல்லாம் மூடிக்கிட்டு இருக்கான் உலக பொருளாதார நெருக்கடியில் ரெண்டாயிரத்தி எட்டுல தமிழ்நாடு மெர்கண்டல் பேங்க் கம்பீரமா நடைபோட்டுச்சா இல்லையா ஒரு சமுதாயம் நடத்துற வங்கி இன்னைக்கு அது கார்ப்பரேட்டைஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு அது முழு ஓனர்ஷிப் கம்யூனிட்டி கிடையாது ஆனாலும் அந்த அந்த பேர் சொல்றதுல அவங்களுக்கு பெருமை இருக்குல்ல எப்படி முன்னுக்கு வந்தாங்க சரி அவங்க பள்ளிக்கூடம் நடத்துறாங்க அவங்க கோயில் கட்டினாங்க அவங்க கல்லூரி கட்டினாங்க நேற்று வரைக்கும் என்ன கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல ஆமா சொன்னேன் இன்னைக்கு நான் கோயில் கட்டிருக்கேன்ல ஆமா நீ வராத அப்படி சொன்னாங்களா நேற்று வரைக்கும் என்ன உன் கோயில் விட மாட்டேன்டே இல்லடா ஆமா நீ கட்டின கோயில நான் நான் கட்டின கோயிலுக்கு நீ வராதடா அப்படி சொன்னாங்களா இல்ல ஒரு சைனீஸ் பழமொழி இருக்கு you drew a small circle and kept me out நீ ஒரு சின்ன வட்டம் வரைந்தாய் என்னை வட்டத்திற்கு வெளியில் வைத்தாய் ஆனால் நான் ஒரு பெரிய வட்டம் வரைவேன் உன்னை வட்டத்திற்கு உள் வைத்துக்கொள்வேன் கொள்வேன் அப்படின்னு சொன்ன ஏன்னா எனது அணுகுமுறை இன்க்ளூசிவ் எக்ஸ்க்ளூசிவ் இல்லை நாடார் சமுதாயத்தினுடைய மெசேஜ் அதுதான் யூ ட்ரூ எ ஸ்மால் சர்க்கிள் அண்ட் கெப் மி அவுட் பட் ஐ வில் டிரா எ பிக்கர் சர்க்கிள் அண்ட் ஐ வில் கீப் யூ இன் உன் கோயிலுக்கு என்ன வரவிட மாட்டேன்ட்ட பரவாயில்ல ராசா நான் கோயில் கட்டிருக்கேன் என் கோயிலுக்கு நீ வா அப்படின்னு கூப்பிட்டாங்க என் பள்ளிக்கூடத்துக்கு வா படிக்க கூப்பிட்டாங்க என் கல்லூரிக்கு வா படிக்க கூப்பிட்டாங்க நானே நாடார் காலேஜில் படிச்சு வந்தவன் தான் அங்க எந்த கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் ஜாதி ரீதியான பாரபட்சமே கிடையாது அப்போ பாருங்க ஒரு ஒரு சமுதாயம் எந்த உயருது உயர்வு பாருங்க காமராஜரை உயர்த்திட்டு போயிட்டாரு இதை மாதிரி அவருக்கு ஒரு அவப்பெயர் வேற வேணும் ஒன்பது வருஷம் சிஎம் இருந்த ஒருத்தர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி காமராஜர் பிறக்கிறதுக்கு பதினெட்டு வருஷத்துக்கு ஸ்கூலும் காலேஜ் ஆரம்பிச்ச ஒரு ஜாதியை வளர்த்து ஜிடிபியே ரொம்ப குறைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்தியாவே வரும நாடு சாப்பாடு இல்ல பட்டினி காமராஜர் கனடாவில இருந்து கேர் நிறுவனத்துல கோதுமையை கடனா வாங்கி இலவசமா வாங்கி நம்ம ஊர்ல பிள்ளைகளுக்கு சத்துணவு கொடுத்தார் உலகம் எல்லாம் நான் போய் பிச்சை எடுக்கிறேன்டா நீ படிடான்னு சொன்னவர் காமராஜர் நான் போய் பிச்சை எடுக்கிறேன் நீ படி நீ படிக்கிறதுக்கு தான் நான் பிச்சை அப்படி சொன்னவர் அவர் அந்த முயற்சி பிரம்மாண்டமா வந்தா இப்படி நூற்று கணக்கான உதாரணங்களை சொல்ல முடியும் சார் நூற்று கணக்கான உதாரணங்களை சொல்ல முடியும் தமிழ்நாட்டுல மாத்திரமே இவ்வளவு கேரளால இப்படிதான் ஆந்திரால இப்படிதான் பாலமேடுன்னு ஒரு ஊர் இருக்கு மதுரை பக்கம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பாலமேடு ஜல்லிக்கட்டு ரொம்ப பாப்புலர் கேள்விப்பட்டிருப்பீங்க நாடார் கம்யூனிட்டி ஒரு கூட்டுறவு பால் பண்ண ஆரம்பிச்சாங்க சொசைட்டி இன்னைக்கு நீங்கள் போங்க பாலமேடு இல்லாது பால்மேடு அவ்வளோ மில்க் அபண்டன்ட் உற்பத்தி அவங்களால எவ்வளோ கேட்டாலும் சப்ளை கொடுக்குறாங்க டிமாண்டுக்கு சப்ளை கொடுக்க முடியல அந்த பகுதியில் ஒரு பத்தாயிரம் மாடு அந்த பால் பண்ணை நம்பி வளருது இந்த மாடுகளுக்கெல்லாம் வைத்தியம் பண்ணணுமே கவர்மெண்ட் வெட்னரி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் டாக்டர் இல்லை மருந்து இல்லை ஊசி இல்லை ஒன்றும் இருக்காது அப்போ என்ன செய்கிறீங்கன்னு கேட்டேன் அவர் சொன்னார் நாங்களே வெட்னரி டாக்டர் அப்பாயின் பண்ணிக்கிட்டோம் சார் நாடு அரசாங்கத்தில் இருந்துன்னு சொன்னேன் நாங்களே அப்பாயின் பண்ணிட்டோம் அவங்க ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் எல்லா ஜாதி பிள்ளைகளும் படிக்குது ஏழை பாளைகள் எல்லாரும் படிக்கலாம் நீங்க நம்ப மாட்டேங்க தினசரி இருநூறு மில்லி பால் ஒவ்வொரு குழந்தைக்கும் அவங்க கொடுக்குறாங்க அரசாங்கம் கொடுக்குற சத்துணவு இல்லை சமுதாயம் கொடுக்குற சத்துணவு அந்த ஊர்ல தான் ஜாதிக்கு சொந்தமா ஒரு சினிமா தேட்டர் இருந்துச்சு இப்ப சினிமா தேட்டர் இருக்கான்னு தெரியல தேட்டர்லேயே அழிஞ்சு போச்சு இப்போ பாலமேடுல இருந்த சினிமா தேட்டர் நாடார் மகாஜனத்துக்கு சொந்தமான சினிமா தேட்டர் அங்கே இளைஞர்களுக்கு தனியா பயிற்சி ட்ரைனிங் கம்யூனிட்டி டாய்லெட் கம்யூனிட்டி சலூன் கம்யூனிட்டி சினிமா தேட்டர் யோசிச்சு பாருங்க அந்த ஊரில் குடிக்கக்கூடாது நாடார்களந்தான் குடிக்கக்கூடாதுன்னு சட்டம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு இப்போயும் அந்த புழக்கம் இருக்கான்னு கேட்டேன் என்ன இப்போ இவ்வளோ டாஸ்மாக வந்ததுக்கப்புறம் இப்போயும் இந்த குடிக்கக்கூடாது சார் இந்த ஊரில் குடிக்க மாட்டான் எங்கிட்ட தெரியாமல் போய் மதுரை பக்கம் போய் குடிச்சிட்டு வந்துடுவான் உங்களோட சேர்ந்து கெட்டு போயிட்டான்னு வேறு சொன்னார் எங்கள் மதுரைக்காரங்களை சொன்னேன் குடிக்கூடாதுன்னு சட்டம் அதை ஃபாலோ பண்ணுறாங்க எவ்வளோ பாருங்க நீங்கள் ஆவின் ஏன் நஷ்டத்தில் ஓடுது நாடார் மகாஜன சங்கம் நடத்துகிற பால் பண்ணையே வெற்றிகரமாக ஓடு தெரியுமா உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன் ஆவின் மேனேஜர் எவ்வளோ பந்தாவாக இருப்பார் ஏசி ரூமு நீங்கள் அந்த பால் பண்ணைக்கு போங்க அங்கே ஒரு பெரியவர் உட்காந்துருப்பார் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் பழைய கால டெஸ்கை வச்சுட்டு கீழே பாயை வரைச்சு உட்காந்துருப்பார் பால் ஏற்றிக்கிட்டு லாரியில் ரெண்டு மூணு லோடு லாரி மதுரையை நோக்கி போகும் இப்போ அந்த பால் பண்ணை கணக்கு எழுதுறாருல அவருக்கு மதுரையில் வேலை இருக்குன்னு வச்சுங்க மதுரையில் எனக்கு வேலை இருக்கு இந்த லாரி தானே போகுது நானும் ஏறிக்கிறேன் அந்த லாரியில் ஏறி வரக்கூடாது அவர் வேலைக்கு அவர் டவுன் பஸ்ல தான் மதுரைக்கு போனோம் ஆவின் மேனேஜர் அப்படி கட்டுப்படுத்த முடியுமா அவன் ஏசி கார்ல அவனுக்கு வேலை இருக்கோ இல்லையோ அவனும் அவன் பொண்டாட்டி ஊரெல்லாம் சுத்துறதுக்கு ஏறி போயிட்டு இருப்பான் அதனால ஆவின் நஷ்டத்தில் ஓடும் இது லாபத்தில் தான் ஓடும் இப்போ இத பாருங்க இத பாத்துட்டு பல பேர் அதை ஆய்வு செய்யறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அதையெல்லாம் ஒரு கூட்டுறவு சங்கத்தினுடைய வெற்றியாக தான் காமிக்கிறானே தவிர ஒரு ஜாதியின் வெற்றியாக காமிக்கிறதுக்கு அவனுக்கு துப்பு கிடையாது இது கோஆபரேட்டிவ் சொசைட்டியோட வெற்றியாது அப்படின்னா தமிழ்நாட்டில் கோஆபரேட்டிவ் மூவ்மெண்ட் வெற்றி அடைஞ்சிருக்கணுமே மிசரபிளி ஃபெயில்டு இது ஒரு சமுதாயத்தின் வெற்றி என்பதை எப்போது நாம் புரிந்து கொள்கிறோமோ அப்போதான் நமக்கு இதனுடைய அருமை தெரியும் இதையெல்லாம் பார்த்து அந்த ஊரில் மற்ற ஜாதிக்காரன்லாம் சேர்ந்து ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டி ஆரம்பித்தாங்க அந்த ஊரில் இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் இது பராசக்தி பராசக்தி பால் பண்ண அது இன்னொரு பேரில் ஒரு பால் பண்ண ஆரம்பித்தாங்க அதில் நாடார் தவிர மற்ற எல்லாரும் அந்த பால் பண்ணையில் மெம்பர் ஆகி ஆரம்பித்தாங்க ஓ நாடாருக்கும் இவங்களுக்கும் போட்டியோ நம்ம புத்தி அப்படி தான் யோசிக்கும் போட்டியில் ஒன்றுக்குள்ள ஒன்று ஒத்துழைப்பு இவர் பால் ஆர்டர் எடுப்பார் ஒரு வாரத்துக்கு முன்னாலே எடுத்துருவார் திடீர்னு பால் ஷார்டேஜ் ஆச்சு ஒரு ஐயாயிரம் லிட்டர் பத்தலை அங்கே ஃபோன் பண்ணால் அவர் கொண்டு வந்து சரிங்கன்னு நான் கொடுக்குறேன்னு அவர் அந்த ஐயாயிரம் லிட்டர் அவர் கொடுத்துருவார் இவங்களுக்கு ஒரு பணம் டேர்ன் ஓவர் பத்தில் டிரான்சாக்ஷன் கொஞ்சம் பணம் முடியா இருக்கு இவர் பணம் தங்கி கொடுப்பாரு அவர் பணம் தங்கி கொடுப்பாங்க பரஸ்பரம் ஒற்றுமை உணர்வுடன் அந்த ஊர் இன்னைக்கு உச்சத்தில் போயிட்டு இருக்குது